நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம எடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஐந்து மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஐந்து மாடுகளுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் சினை மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பாருங்கள். வீடியோவில் எல்லா மாட்டோட தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசுங்க. அதாவது எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை வந்து பார்த்தீங்கன்னா தகவல் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு எத்தனாவது மாடாக போட்டிருக்கோம் அப்படின்றத நீங்கள் தெளிவாக சொல்லி பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். King farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல சைஸில் இருக்குதுங்க. வீடியோவில் பார்க்கறதோடு உங்களுக்கு மாடு சின்னதாக தெரியல, நல்ல பெருங்கூட்டில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. போட போகிற கன்று இரண்டாவது கன்று மாடுங்க. நெத்தி வெளியில் நல்ல மூலட்சணமான மாடு, சுழிசுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும் பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிக கறவைத்திறன் வந்து கறந்த மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்திலே வந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பது லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. ஒரு நாளைக்கு பத்து ஒன்பது பத்து எட்டு ஆவரேஜாக கறவைத்திறன் கறந்துருக்குது. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்பது எட்டு ஒரு பதினேழு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து தெளிவாக இருக்குங்க. ஒரு பதினேழு பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்குற தரத்தில் மாடு கண்டிப்பாக இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பண்ணை முறைக்கு தேர்வு செய்யணும், இல்லை ஒரே மாடாக நல்லா தரமான மாடாக வேணும், காரி சட்டையில் நல்ல மூலச்சனத்தில் வயல் குறைஞ்ச ஒரு அஞ்சு அறுபத்தி கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க.
அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லாங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. ஆறு பல் முடிஞ்சு கடைப்பல் முளைப்பு ஸ்டார்ட் ஆகுது. கிளிக்கும் டைப்பில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல வெயிட்டில் இருக்குதுங்க மாடு. வாயிலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு இரண்டுலேருந்து மூன்று நாட்களுக்குள்ள மாடு கன்றுங்க. நல்லாவே மடி எடுத்திருக்கு. இன்னும் இரண்டுலேருந்து ஒரு மூன்று நாட்கள் ஆகுன்ற பட்சம் இன்னும் நல்ல மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாடோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்திலே ஒரு நாளைக்கு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துருக்குதுங்க.
இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கடைப்பல் முளைப்பு இரண்டாவது ஈத்து ஜெர்சி கிராஸில் நல்ல தரத்தில் ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் நல்ல மூலட்சணமான மாடுங்க. நல்ல பியூர் சவலையில் இருக்குது. பல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே கடைப்பல் முளைப்பு தாங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடு. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் டைம் எடுக்குங்க. அதனால் இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலை. இன்னும் இருபது நாள் ஆகணும் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் இந்த மாடுமே அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. நல்ல நீட் போக்கு வாடசாடத்தில் ஜெர்சி கிராஸில் ஒரு பக்காவான வீட்டு வளர்ப்பு ஏற்ற மாடாக ஒரு மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. சுழி சுத்தமான மாடு, குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கும் கால் அணைக்க தேவையில்லை. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு பதினாலு பதினஞ்சு வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. இந்த இதில் தாராளமாக ஒரு எட்டு ஏழு இந்த மாடுமே கறக்குங்க. மடி வேணால் கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போடுமே நல்லாவே மடி எடுக்கும். இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு. இந்த மாடோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலையீத்து மாடுங்க. செவலை சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு. சிந்து கிராஸில் இருக்குதுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் கலரான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் தலையீத்து. வயல் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலை. இன்னும் ஒரு இருபது நாள் ஆகணும் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்திலே வந்து இப்போ நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. அதே மாதிரி இந்த மாட்டோட பாலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸில் செவல சட்டியில் ஒரு ரேர் ப்ரீடான மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. ஒரு பத்து பதினொன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை வந்து பார்த்தீங்கன்னா குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான விலை தான் சொல்லியிருக்காங்க. செவல சட்டையில் ஒரு தலையீத்து மாடு வேணும், எப்படி பார்த்தாலும் தலையீத்தில் ஒரு பத்து பதினோரு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும், சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான மாடாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஜெர்சி கிராஸில் வீட்டு வளர்ப்பு ஏற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க.
இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துட்டு இருக்குது. இந்த கறவை திறன் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு போகலாங்க. கை கறவை மாடாவே விற்பனைக்கு வந்திருக்குது. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட கிடையாதுங்க. சினைக்கு கேரண்டி கிடையாது. சினையாக இருந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்குங்க. அதனால் ஆறுலேருந்து ஏழு லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டிங்க. மாடு வந்து மாதிரி தெளிவாக இருக்குது. வாங்கினாலும் குறைஞ்ச நாலஞ்சு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கலாங்க. ஒரு நல்ல கிடேரி வாங்கினாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் வந்து நம்ம விலை போடுற மாதிரி இருக்குங்க. அதுக்கு பதிலாக இது மாதிரியான மாடுகளை வாங்கி நம்ம கறவையும் கறந்து சினை ஊசியும் போடுறோம். அப்படி சினையாக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாடாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிருங்க. அதனால் கைக்கறவை பொறுத்தவரை தெளிவான மாடாக இருக்குது. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. சொல்கிற விலையிலேருந்து கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த ஐந்து மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரிலிருந்து இந்த ஐந்து மாடுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு மாட்டை நேரில் போய் பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாட்டை உறுதியாக வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் போடுங்க. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அட்வான்ஸ் போட்டுட்டு ரெண்டு நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மாடு வேண்டாம், மாடு பிடிக்கல அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மாடு வாங்கிக்கிறோம் அப்படின்றவங்க மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்தாலும் சரி, அதாவது கால் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாலும் சரி, டைம் பாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அட்வான்ஸ் போடாதீங்க. கண்டிப்பாக மாடு வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போடுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்லுவாங்க, நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.